Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சில பல தகவல்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவே இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. சில பல தகவல்கள், அதுவும் வந்து எனக்கு கூட இது வரைக்கும் இந்த தகவல் தெரியாது, இப்போ சமீபத்தில் தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து உங்களில் யாருக்கெல்லாம் தெரியும்? பார்த்தா ஆரஞ்சு சைஸில் இருக்கே, எலுமிச்சம்பழமா ஆரஞ்சா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது எலுமிச்சம்பழமும் கிடையாதுங்க, ஆரஞ்சும் கிடையாது. இது வந்து சமீபத்தில் நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். போயிருந்தப்போ வந்து அப்படியே வேலி ஓரத்தில் படர்ந்துருந்துச்சு. மண் மேடு தான் அந்த இடத்துல படர்ந்துருந்துச்சு. என்னால் கொஞ்சம் அந்த மண் மேட்டில் ஏறி பறிக்க முடியல. அப்புறம் எங்கள் சம்மந்தி தான் ஹெல்ப் பண்ணாங்க, அதை பறித்து கொடுத்தாங்க. அவங்களும் எனக்கு இதை பற்றின கொஞ்சம் விவரங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காய் வந்துங்க அந்த காலத்தில் பேக்கு மூட்டிக்காய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க இந்த காய்க்கு. இந்த காய் வந்து தலையில் புழுவெட்டு, அரிப்பு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதை நறுக்கிட்டு இதோட சாறு அங்கங்கே அப்படியே நம்ம கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு குளித்தோம் அப்படின்னா அந்த புழு வெட்டெல்லாமே போயிடும். அந்த புழு வெட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து முடி சுத்தமாகவே இருக்காது. இதை வந்து எங்கள் சம்மந்தி தான் எனக்கு சொன்னாங்க. ஓ, இவ்வளோ அரிய விஷயம் இருக்கா இந்த காயில அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியமாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சர்ச் பண்ணி பேக்கு மூட்டிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போய் அடிச்சு பார்த்தேன். இதுக்கு பேர் வந்து குமட்டிக்காய்னு போட்டிருக்காங்க, தும்பட்டிக்காய்னு போட்டிருக்காங்க. இதை பற்றி நிறைய அபூர்வமான தகவல்கள் எல்லாமே எனக்கு கிடைச்சது. எங்கள் சம்மந்தியுமே சொன்னாங்க, இல்லைம்மா நானே இதை வந்து கண்கூட பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு வந்து நாகப்பட்டினத்தில் புழு வெட்டு இருந்துச்சு, இதை தடவுனதுக்கப்புறம் அவருக்கு வந்து முடி வந்துருச்சு. அதாவது தொடர்ந்து தடவிட்டு வந்தாங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் போட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு முடியே வளர்ந்துருச்சு. அதனால வந்து இது மருத்துவ குணம் கொண்டது தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த கால் அரிப்பு, செதில் செதிலெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அலர்ஜிக்கு இதுக்கெல்லாம் கூட இதை தடவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் நம்ம வாஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தகவலையுமே எங்கள் சம்மந்தி சொன்னாங்க. அவங்க சொன்ன தகவல்கள் எல்லாமே நான் அந்த யூடியூப் சேனல்லையுமே ஒரு சில இதில் நான் பார்த்தேன்.
அப்புறம் தலையில் பேன் இருக்கவங்க கூட இந்த காயை தலையில் கொஞ்சம் நேரம் தடவி வச்சுட்டு குளிக்கும்போது பேனெல்லாம் கூட போயிருங்க.
இந்த பேக்கு முட்டிக்காய் கிடைச்சா நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற தகவலும் நான் கேள்விப்பட்டேன். அதாவது நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டியே போக்கும், நம்ம வீட்டில் வந்து இந்த காய் வச்சிருந்தாலே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும் அப்படிங்கிற சில தகவல்களும் எனக்கு கிடைச்சிச்சுங்க. ஓ, இவ்வளோ அரிய காயை நம்ம பறிச்சுட்டு வந்திருக்கோமா. எனக்கு எங்கே பார்த்தாலுமே ஏதாவது ஒரு புது விதமான காயோ பழமோ என்ன பார்த்தாலுமே எனக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதில் தான் நான் இதை பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. இதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம், ஒரு ஜன்னல் மேலேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டாலே நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் வீட்டில் அப்படிங்கிற சக்தி இந்த காய்க்கு உண்டுங்க. சாதாரணமாக நம்ம தூங்கும் போது கூட தலையணைக்கு அடியில் வச்சுட்டு படுக்கலாம். இல்லை நம்ம பெட்ரூம்லேயே வந்து ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு படுத்தா இந்த கெட்ட கனவுகள் எல்லாமே வராது. இது வந்து தீய சக்திகளை எல்லாம் தடுக்கும் வல்லமை கொண்டது இந்த காய் அப்படிங்கிற தகவலும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நான் தெரிஞ்சுக்கிட்ட இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்டயுமே நான் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேங்க. நிறைய பேருக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காயை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் இதை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
இதுதாங்க நான் சொன்ன அந்த பேக்குமுட்டி காய். இந்த மாதிரி இருக்குது காய். காய் பார்த்திங்கன்னா அந்த தர்பூசணி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா லெமன் மாதிரி இருக்குங்க. இதை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா?
நான் வந்து கிராமத்துல எல்லாம் எப்பயாவது பார்த்துருக்கேன் எங்கள் சின்ன பிள்ளையில. ஆனால் இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நம்ம வெளியில் நிலக்கதவுக்கு பக்கத்தில் தொழில் ஸ்தலத்துலேயும் சரி வீட்லேயும் சரி நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமம் தடவி வைப்பாங்க. அந்த திருஷ்டியெல்லாம் அடிபட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்த காயிலையுமே செய்யலாங்க. இதை வந்து நல்லா நடுவில் கட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு இதில் குங்குமத்தை தடவி ரெண்டு நிலைக்கு பக்கத்துலேயுமே நம்ம வைக்கலாம். அப்புறம் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே சுற்றி போடுவோம் இல்லைங்களா? சுற்றி போடுறதுக்கு கூட இந்த காயை யூஸ் பண்ணலாம். காயை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து நம்ம கிளாக் வைஸாக சுற்றணுங்க. இந்த இருபத்தி ஏழு முறை எதுக்காக நம்ம சுற்றுறோம் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியதுங்க. அந்த மாதிரி ஒரு வல்லமை கொண்டது இந்த காய். இது வந்து கண் திருஷ்டிக்குமே இதை யூஸ் பண்றாங்க. ஏங்க சூப் இங்கே வச்சிருக்க, எடுத்துக்கோங்க. இப்போ இடையில ஒரு லெவன் ஓ கிளாக் எங்கள் வீட்டில் அவர் வந்து சூப் எடுத்துக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தார். நான் இந்த வீடியோக்கு பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருந்தது கேட்டு அது என்ன காய் இங்கே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தார். பார்த்துட்டு சரி எனக்கு ஒன்று கொடு அப்படின்னு சொல்லிட்டு சூப் சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு காய் அவருக்கு ஆஃபீஸில் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, சுற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சுற்றி போடலாம், மூணு தடவை சுற்றினாலும் சரி இருபத்தி ஏழு தடவை சுத்த சுற்றினாலும் சரி, நம்ம சுற்றிட்டு அந்த காயை கொண்டு போய் நடு ரோட்டில் போடக்கூடாதுங்க. அதே மாதிரி யாரும் நடக்கிற இடத்துல போடக்கூடாது. ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துடலாம். வீட்டில் வந்து நம்ம குப்பையெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல ஓரமாக வச்சுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி கண்டிப்பாக போடணுங்க. ஏன்னா நடு ரோட்டில் நம்ம போடும்போது போகும்போது வரும்போது போகிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாரு சுற்றி கொண்டு வந்து இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து மனசார திட்டிட்டு போவாங்க. அந்த திட்டுக்கு நம்ம ஆளாக வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேங்க. நான் சுற்றி போடுறதெல்லாம் வழக்கம் உண்டுங்க. எலுமிச்சம்பழம் சுற்றுவேன், சமயத்தில் உப்பு சுற்றுவேன். உப்பு சுற்றுனா நம்ம தண்ணியில் கரைச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் இந்த காயெல்லாம் சுற்றும் போது நம்ம கொண்டு போய் ஓரமாக வச்சுட்டு வந்துடலாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து Positive vibration இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நம்ம எப்பயுமே வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சோடனே வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போடணுங்க. விசேஷ நாட்களில் வந்து நம்ம காவி கட்டி கோலம் போட்டோம் அப்படின்னா அது மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு Positive vibration வரும். நான் காலையில் கோலம் போட்டேன், இப்போ ரெண்டு முறை வெளியில் வெளியில் போயிட்டு தான் வந்தேன், பார்த்து ரசிச்சுட்டு வருவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ரசிப்புத்தன்மை இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களும் கோலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசுல ஒரு திருப்தியோட போவாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு Positive vibration கொடுக்கும். அப்புறம் வந்து நம்ம சமையல் பண்ணுறதும் வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு டக்குன்னு வந்து சமையல் அறையை சுத்தம் பண்ணிடணும். சமையல் அறை மட்டும் இல்லைங்க, வீட்டையுமே நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டா நமக்குள்ள ஒரு Positive vibration கிடைக்கும். சமையலுக்கு கூட இவ்வளோ ஒரு இது இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை வந்து நான் கண் கூட பார்க்கறது உண்டுங்க. சமைக்காத அன்னைக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிற அன்னைக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும் மனசு. ஆனால் நம்ம சமைச்சிட்டு சுறுசுறுப்பாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். எனக்கு எப்பயுமே அப்படிதான் வருங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சோடனே கூடுமான வரைக்கும் நம்ம காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலைகளை முடிச்சுட்டு நம்ம சீக்கிரமே குளிச்சிடுறது நல்லதுங்க. நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா நமக்கு. அதையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. அப்புறம் சாமி இடத்த நம்ம ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணும். அந்த சாமி இடத்துல வந்து நம்ம டெய்லி விளக்கேற்றல அப்படின்னா கூட செவ்வாய் வெள்ளி சாயங்கால நேரத்தில் இல்லை காலையில் நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் விருப்பமோ அந்த நேரத்தில் வந்து நம்ம விளக்கேற்றலாம். அப்புறம் நம்ம வீட்டில் சின்ன சின்ன செடிகள்லாம் இண்டோர் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து ஒரு கிளாஸ் பவுல்லையோ கிளாஸ் டம்ளர்லேயோ போட்டு மணி பிளான்ட்டு இந்த மாதிரி இதை வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இடத்துல வைக்கலாம். அதை பார்க்கும்போதெல்லாம் வந்து மனசுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம வந்து வீட்டில் பூ உருளி வச்சுருப்போம், இல்லைனாலும் ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பூ உருளிலேயே போடணும் அப்படிங்கிறது கூட இல்லை. அந்த பவுலில் தண்ணியை ஊற்றிட்டு செவ்வந்தி பூவோ நம்ம வீட்டில் இருக்கிற பூ என்ன பூ இருக்குதோ அந்த பூ போடலாங்க. இதுக்காக நம்ம மெனக்கெட்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. நான் மல்லிகைப்பூ வாங்கினா கூட ஒரு கை அள்ளி வந்து அதில் போட்டு வச்சிருவேன். ஏன்னா நம்ம அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் வந்து மனம் வீசிட்டு இருக்கும், வீடே வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி பண்ணுவேன். சமயத்தில் வந்து நான் செவ்வந்தி பூ ரோஜா பூ இதெல்லாம் கிடைக்கிற அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வைப்பேன்.
வெள்ளி செவ்வாயில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி இந்த மாதிரி மங்களகரமாக ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு பூவெல்லாம் சாமிக்கு போட்டு பூ உருளிலையும் இந்த மாதிரி பூ போட்டு வைக்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குங்க. என்கிட்ட பூ இருக்கும்போது நான் அடிக்கடி இந்த மாதிரி பூ உருளியில் பூ போட்டு வைப்பேங்க. என்ன பூ இருக்கோ அதில் கொஞ்சத்தை எடுத்து போட்டு வச்சுருவேங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு Positive vibration வீட்டில் இருக்குங்க. மனசுக்கும் நிறைவாக இருக்கும். நம்ம போகும்போது வரும்போது இதை பார்க்கும்போதெல்லாம் மனசில் இனம் புரியாத ஒரு இன்பம் ஏற்படும். எனக்கு கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் வந்து வாசலில் கோலம் போட்டு காவி கட்டுவேன். இப்போ ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஆடி வெள்ளிக்கு நான் ஒரு காவி கோலம் போட்டிருக்கேன். வாங்க இப்போ அதையும் வாசலில் போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறம் வந்த முதல் வெள்ளிக்கிழமை நான் இந்த மாதிரி தாங்க ரொம்ப சிம்பிளாக வாசலில் காவி கட்டி தான் ஒரு கோலம் போட்டேங்க.
இந்த மாதிரி கோலம் போட்டு அழகு பார்க்குறதும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றுங்க.
அப்புறம் வந்து நம்ம சாயங்காலம் ஆறு மணி அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றிடணுங்க. விளக்கேற்றணும் அப்படின்னா லைட்டு போட்டுறணும். ரொம்ப இருட்ட விடக்கூடாது, வீடு வந்து இருளடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து hall, back side, front side இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா ஏரியாவுமே கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்ல மட்டும் விட்டுட்டு உங்களுக்கு தேவையான இடங்கள்ல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கேற்றின வீடு குறைஞ்சு போகாதுன்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றின வீடும் தண்ணி விட்ட வீடும், அதாவது தண்ணி வந்து அடுத்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா நம்ம தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விளக்கேற்றின வீடும் தண்ணி விட்ட வீடும் குறைஞ்சு போகாது அப்படின்னு அந்த நல்ல பழமொழியே உண்டுங்க. அப்புறம் நம்ம செடி கொடிகள்லாம் வச்சிருந்தோம் அப்படின்னா அதை வந்து ஒரு ஏனோ தானோன்னு வளர்த்தக்கூடாதுங்க. அதை வந்து ஒரு ஆத்மார்த்தமா ஒரு ஈடுபாட்டோட நம்ம எப்படி மூணு வேளை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி செடிகளுக்கும் வந்து தண்ணி ஊற்றி அதுல இருக்க களையெல்லாம் எடுத்து விட்டு நம்ம பார்த்து பார்த்து பாங்கு பார்த்து வச்சோம் அப்படின்னா அது நமக்கு நல்லாவே வரும். அதை பார்க்கும்போது மனசுல ஒரு உற்சாகம் இருக்கும். வீட்டுக்கு அது வந்து ஒரு கலை கொடுக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம Positive vibration வர்றதுக்கு இதையெல்லாம் பண்ணலாங்க. சாதாரணமாக வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து சமயத்தில் நம்ம பேசினாலோ இல்லை ஆண்கள் பேசினாலோ சமயத்தில் கோபம் வர்றது வழக்கம். ஆனால் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தக்கூடாதுங்க. அதாவது துஷ்ட வார்த்தைகள் வந்து நம்ம உபயோகிக்க கூடாது. கூடுமான வரைக்கும் நம்ம நல்ல வார்த்தைகள் வீட்டில் பேசணுங்க. குழந்தைங்களுக்கும் சரி நம்ம சொல்லி கொடுக்கறதுமே வந்து நல்ல வார்த்தைகள் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து கெட்டதை பேசாது, கேட்டதை தான் பேசும். நம்ம என்ன பேசுகிறோமோ அதை தான் குழந்தைங்க பேசும். அதனால நம்ம அதுலேயுமே வந்து கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ள வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கே தெரியாமல் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் இந்த மாதிரி தான் பாசிட்டிவ் எனர்ஜியோட ஓடுறீங்களா அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஆமான்னு சொல்லுவேங்க. உங்களுக்கு சோம்பேறித்தனமே வராதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? வருங்க, எப்பயாவது சமயத்தில் வரும். கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துடும். அடுத்தது நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் ஏஞ்சி வந்துடுவேன். இந்த மாதிரி தான் என்னோட லைஃப் போயிட்டு இருக்குங்க. ஒரு சிலர் வந்து தேவையில்லாததுக்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆகுறது. அந்த டென்ஷன் ஆகிறத குறைச்சிக்கணுங்க. அடுத்தவங்க ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வருத்தப்படுறது, ஃபீல் பண்றது, டென்ஷன் ஆகுறது, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு தாங்க கேடு விளைவிக்கும். யாராவது நம்மளை பத்தி ஏதாவது பேசியிருக்காங்க அப்படின்னா கூட நம்ம வந்து அதுக்கு பதில் கொடுக்கவும் தேவையில்லை, திருப்பி பேசவும் தேவையில்லை. ஓகே, இவ்வளோதான் மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பாடு நம்ம ரூட்ல பயணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. மனசை வந்து எப்பயுமே நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு Positive vibration கிடைக்குங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் குளிச்சு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிங்களேன், அந்த சமையலே ருசியாக இருக்குங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். அப்படியே நம்ம குளிக்காமல் வந்து மச மசன்னு உள்ள சமையல் ரூமுக்குள்ளே நின்றுட்டு என்னடா பண்ணுறதுன்னு புரியாமல் அதுக்கப்புறம் போய் இந்த காய் நறுக்கலாமா அந்த காய் அதெல்லாம் இல்லை. நீட்டாக வந்து காயெல்லாம் எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுட்டு சமையலை கிடுகிடுன்னு ஆரம்பிச்சு பாருங்களேன். அந்த சமையல் முடிஞ்சோடனே வீட்டுக்கே அப்படியே ஒரு கலை வந்த மாதிரி இருக்குங்க. மனசும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம வயிறு நிறையறதுக்கு முன்னாடியே நம்ம மனசு நிறைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் நேரத்துக்கு சமையல் பண்ணுறது. சமையலை தவிர சரசமா வேற எதுவும் பேச மாட்டீங்களான்னு கேட்குறீங்களா? ஒரு ஜான் வயிறு இருக்குதுங்களே, அதுக்கு வந்து நேர நேரத்துக்கு கொடுத்து தானே ஆக வேண்டி இருக்குது. அதனால வந்து சமையலுக்கு நான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பேன். காலையில் ஒரு எட்டரை மணி அப்படின்னா அது கூழாக இருந்தாலும் சரி, இட்லியாக இருந்தாலும் சரி, பூரியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காலையில் எட்டரை மணின்னா எங்களுக்கு வந்து சாப்பிடணும். மீறி போனால் எட்டே முக்கால் அந்த மாதிரி தான். மத்தியானம் ஒன்றரை மணி தான் டைமு. அப்புறம் நைட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிடணும். ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு ஏழு ஏழரைக்குள்ளே சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றலாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே சும்மா கொஞ்சம் அது இது நடந்துக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா ஏதாவது உட்காந்து செய்கிற வேலை இருந்தாலும் செய்யலாம். இதுக்காக வாக்கிங் போகணுங்கிறதெல்லாம் இல்லை. நைட்டில் இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம சீக்கிரமாக படுத்தோம் அப்படின்னா காலையில் வந்து நமக்கு சீக்கிரமாக முழிப்பு வந்துடும். அதுவே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. நான் வந்து அது நைட்டு டிஃபனாக இருந்தாலும் சரி, சோறாக இருந்தாலும் சரி, ஏழு ஏழரைக்குள்ளே சாப்பிட்ருவேங்க. சமயத்தில் மத்தியானம் சாப்பாடு மீதியாகிறது உண்டு, அதையுமே கூட நான் நைட்டு சாப்பிடுவேன். ஏன்னா நைட்டு ஒருத்தருக்கும் சாப்பாடு பிடிக்காது, நான் சாப்பிட்டுக்குவேங்க. சமயத்தில் இட்லி தோசையும் சா சப்பாத்தி இந்த மாதிரியும் சாப்பிட்றது உண்டு. எதுவாக இருந்தாலும் நான் ஏழரைக்குள்ளே என்னோட டின்னரை நைட்டு முடிச்சுக்குவேங்க. தூங்குறதுமே அப்படி தான். மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே தூங்கிடுவேன். இப்போல்லாம் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் தூக்கம் வந்துடுது. நைட்டு சீக்கிரமாக படுக்கும்போது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சரைக்கே வந்து நமக்கு முழிப்பு வந்துடும். வேலை செய்யறதுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். மத்தியானம் கொஞ்ச நேரம் கண்டிப்பாக நான் ரெஸ்ட் எடுப்பேங்க. மத்தியானம் ரெஸ்ட் எடுத்தால் தான் எனக்கு வந்து சாயங்காலம் மறுபடியும் வேலை ஓடும். அதனால் மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு என்னை கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிக்குவேன் நான். இந்த பேக்கு முட்டிக்காய் positive vibration இதில் ஆரம்பித்து கடைசியில் எங்கெங்கேயோ போயிட்டேங்க. இந்த காயை முக்கியமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேங்க. அதே சமயத்தில் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காயில் இவ்வளோ சக்தியா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த காயில் அவ்வளோ அற்புதங்கள் இருக்குங்க.
இந்த காய் பெரும்பாலும் தரிசல் காடுகளில் கிடைக்குங்க. அப்புறம் வந்து ஆத்தோரத்து அந்த நீர்நிலைகள் இருக்குல்லங்க, அந்த இடத்துல மேடு மாதிரி இருக்கும், மண் மேடு மாதிரி. அந்த மண் மேட்டில் இந்த காய் முளைச்சிருக்குங்க. இந்த காயை நான் வீட்டில் கொண்டு வந்து வச்சு இன்றைக்கி நாலு நாள் ஆகுதுங்க. இது வந்து அழுகி போகவே இல்லை, அப்படியே சுருங்குற தன்மை கொண்டது, அழுகி போகாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க.
கண்டிப்பாக நீங்களும் இந்த காய் கிடச்சிது அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் உங்கள் கூட பேசினது எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.